எஸ், வணக்கம் மாஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமக பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நமக்கு ஆசிரியர் என்ன சொல்றாங்க, சிவப்பிரகாசம் நூலில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உலகிற்கு முதற்காரணம் மாயை அப்படின்னு சொல்றாங்க. உலகிற்கு முதற்காரணம் மாயை. அப்ப அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, என்ன இது எனில் உலகுக்கு உபாதானம் இல்லை, இறைவன் அல்லது எனில் அசித்து சித்தினிடத்து உதியா மன்னி உளதேல் முதல்வன் என்கொள் எண்ணில் மாயைதான் அசித்து உருவாய் மருவ மாட்டாது, அன்னவனும் இது ஒழிய ஆக்க மாட்டான், அசத்தனாம் எனில் அதுவும் அவன் போல் நித்தம் முன்னவன் அவ் அசித்தை விரித்து எவையும் ஆக்கும் முதன்மை அது கொடுத்தது என மொழிந்திடாரே அப்படின்னு பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இங்க இந்த பாடல்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இம்மாயையை எதற்காக வந்து உண்டு என்று கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்காக இந்த மாயைங்கிறது இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாயை அப்படிங்கிறது வந்து உலகிற்கு வந்து முதற்காரணமாக அமையுது இல்லையா, அதை பத்தி என்னன்னு சொல்ல போறாங்க. ஆதலின் இந்த மாயை அப்படிங்கிறது உள்பொருளே. சிலர் இறைவனே உலகுக்கு முதல் காரணம் என்று கொள்கிறார்களே என்று கேட்பின், அதாவது எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறைவனே உலகுக்கு முதல் காரணம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, இறைவன் வந்து சித்து பொருள், அதாவது அறிவுடை பொருள். அந்த அறிவுடை பொருளிலிருந்து அறிவற்ற பொருட்கள் தோன்றுவது இல்லை. அப்ப அந்த அறிவுடை சித்து பொருளாகி அந்த இறைவன்கிட்ட இருந்து அந்த அறிவற்ற பொருட்கள் ஒரு நாளும் தோன்றாது இல்லையா, அதை தான் சொல்றாங்க. அறிவுடை பொருளிலிருந்து அறிவற்ற பொருட்கள் தோன்றுவது இல்லை. அப்போ உலகம் அசித்து பொருள், அது இறைவனாகிய சித்தினிடத்திலிருந்து தோன்றும் என்றால் அது பொருந்தாது. அப்போ என்ன அர்த்தம்? உலகம் அசித்து பொருள், சடப்பொருள். அடுத்து உலகம் அசித்து பொருள், அது இறைவனாகிய சித்தினிடத்திலிருந்து அது தோன்றும் அப்படின்னா அது வந்து பொருந்தாது. ஏன்னா இறைவன் வந்து சித்தானவன் இல்லையா. இந்த உலகங்கிறது அசித்து பொருள், சடப்பொருள். அப்போ ஒரு சித்து பொருள்ல இருந்து அசித்து பொருள் வந்து வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவ்வாறு எனில் மாயையே முதற்காரணமாக இருக்கும் பொழுது இறைவன் எதற்காக என கேட்பின். அப்போ மாயை, இப்ப முதல்ல என்ன சொல்றாங்க, அந்த இறைவன் தான் வந்து முதற்காரணம், அந்த உலகத்தை படைக்கிறதுக்கு அவன் தான் முதல் காரணம் அப்படின்னு சிலர் கேட்கறாங்க. அவன் வந்து முதல் காரணமா இருக்காரா அந்த இறைவன் அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, அந்த இறைவன் வந்து முதற்காரணம் கிடையாது. ஏன் அப்படின்னா இறைவன் வந்து சித்து பொருள், இந்த உலகம் அப்படிங்கிறது அசித்து பொருள். அப்ப சித்திலிருந்து அசித்து பொருள் வந்து வராது, தோன்ற முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அடுத்தது என்ன கேள்வி கேட்காங்க, அப்ப மாயையே முதற்காரணமாக இருக்கும் பொழுது அப்ப மாயை தான் முதற்காரணம் அப்படிங்கிறது இதுல தெரியுது இல்லையா. அப்ப மாயை தான் முதற்காரணமா இருக்கே, அப்ப இறைவன் இருக்கு எதற்காக அப்படின்னு கேட்காங்க.
அப்ப மாயையை எடுத்துக்கிட்டாலும் அந்த மாயை அறிவற்ற பொருள் ஆதலின் அது எண்ணற்ற வகைப்பட்ட அந்த உடல், கருவி, உலகு, நுகர்ச்சி பொருள் முதலியனவாக தன்னைத்தானே படைத்துக் கொள்ளும் ஆற்றல் அற்றது. சரி, இறைவன் வந்து சித்து பொருள், அந்த இறைவனாகிய சித்து பொருள் இருந்து அசைத்து பொருளாகி இந்த உலகம் வந்து வந்து தோன்ற முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஓகே, அப்ப இந்த மாயை வந்து முதற்காரணம்னு எடுத்துக்கலாமா? மாயை தான் வந்து முதற்காரணமா இருக்குதா இந்த படைப்புக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த மாயையும் வந்து அறிவற்ற பொருள், அது வந்து தானாகவே இந்த தனுகரண புவன போகங்களை வந்து தன்னை தானே அதை வந்து படைச்சுக்கவும் முடியாது அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த ஆற்றல் வந்து அதுக்கு கிடையாது, அது அசித்து பொருள் மாயை, அது வந்து ஜட பொருள், அது வந்து அறிவற்ற பொருள். அப்ப அதுக்கு தன்னைத்தானே இந்த தனுகரண புவன போகத்தை படைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இறைவனும் இம்மாயையை முதற்காரணமாக கொண்டு அல்லாமல் அவற்றை படைக்க மாட்டான். அப்ப இறைவனும் இந்த மாயையை முதற்காரணமாக கொண்டு அல்லாமல் அவற்றை படைக்க மாட்டான். அப்ப இறைவனும் இந்த மாயையை முதற்காரணமாக கொண்டுதான் அவன் வந்து படைக்கான். ஓகேங்களா? அதை மாயை இல்லாம அவன் இறைவனும் படைக்க மாட்டான். ஏன்னா டைரக்டா படைக்க முடியாது. ஏன்னா இறைவன் சித்து பொருள், உலகம் அசித்து பொருள். சித்து பொருள் வந்து அசித்து பொருள் தோன்ற முடியாது, படைக்க முடியாது. அதனால அந்த இறைவன் வந்து மாயையை முதற்காரணமாக கொண்டு அதன் மூலம் இந்த தனுகரண புவன போகங்களை படைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு கொண்டால் மாயை இன்றி படைக்கும் அந்த ஆற்றல் அற்றவன் இறைவன் என்று ஆகிவிடாதோ? அடுத்த கேள்வி கேட்காங்க. அப்ப மாயை மூலம் தானே இதை இறைவன் படைக்கான், அப்ப வந்து அந்த படைக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து இறைவனுக்கு இல்லையா, இறைவனுக்கு இல்லைன்னு ஆகிவிடாதா அப்படின்னு கேள்வி கேட்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்க? மாயையும் இறைவனை போலவே என்றும் உள்பொருள். ஏன்னா ரெண்டுமே அனாதி தான் இல்லையா? மாயையும் இறைவனை போலவே எப்போதும் இருக்கக்கூடிய என்றும் உள்பொருள், என்றும் இருக்கக்கூடிய அந்த இவருக்கு இருக்கிற பொருள் அனாதி. எனவே இறைவன் புதிதாக ஒரு பொருளை முதற்காரணமாக தேடிக்கொள்ள வேண்டாம். இது ஆல்ரெடி அனாதியாகவே மாயைங்கிற ஒரு பொருள் இருக்கு. அதனால அவர் மாயையை எடுத்து அதன் மூலம் இந்த தனுகரண புவன போகத்தை இந்த பிரபஞ்சத்தை அவர் படைக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்குன்னு ஒரு தனியா போய் ஒரு பொருளை தேடிக்கிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பொருளை முதற்காரணமாக தேடிக்கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னா மாயையும் இறைவனை போலவே என்றும் உள்பொருள், அதாவது அனாதியாகவே ரெண்டுமே இருக்கக்கூடிய பொருள். எனவே இறைவன் புதிதாக ஒரு பொருளை முதற்காரணமாக தேடிக்கொள்ள வேண்டாம். இறைவனை அசைத்தாகிய மாயையை கொண்டு எல்லாவற்றையும் ஆக்குவான். அவனது ஆக்கும் ஆற்றலை மாயை அவனுக்கு தந்தது என்று உண்மை உணர்ந்தோர் கூற மாட்டார்கள். இப்ப மாயையின் வழிதான் இந்த இறைவன் வந்து படைக்காருங்கிறனால உடனே இந்த மாயை தான் இறைவனுக்கே எல்லா ஆற்றலையும் கொடுத்தது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அதை வந்து உணர்ந்தவங்க அந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா மக்ஸ்? அப்ப இந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு சித்து பொருள், உலகங்கிறது அசித்து பொருள். அப்ப சித்து பொருளிலிருந்து அசித்து பொருள் தோன்ற முடியாது. அதனால இறைவன்கிட்ட இருந்து அசித்து பொருள் தோன்ற முடியாது. இப்போ சரி, மாயை முதல் காரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாயையிலிருந்து தனுகரண புவன போகம் தன்னாடி படைக்க முடியாது அதுக்கு. ஏன்னா அதுவும் வந்து ஒரு ஜடப்பொருள், அறிவற்ற பொருள். அப்ப தானே தன்னை தன்னை வந்து படைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அதுக்கும் கிடையாது.
அப்ப என்ன செய்யறான் இறைவன்? இந்த மாயையை முதற் காரணமாக கொண்டு அதன் வழியே அவன் படைக்கிறான். இந்த தனுகரண புவன போகத்தை, இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறான். அப்ப அவங்க எல்லாரும் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, அப்ப இந்த மாயையை தானே இறைவன் வந்து பயன்படுத்துதாரு அப்படின்னு கேட்காங்க. அதை தானே பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்கும்போது, மாயையின்றி படைக்கும் ஆற்றல் வந்து இறைவனுக்கு வந்து இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா, அந்த மாயையும் இறைவனும் அனாதியாவே இருக்கு, அதனால இந்த இறைவன் புதுசா ஒரு பொருளை முதற் காரணத்துக்காக தேடி கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாயை ஆல்ரெடி அங்க இருக்கிறதுனால அந்த மாயையை கொண்டு அவன் வந்து எல்லாத்தையும் படைக்கிறாரு அப்படின்னு இங்க வந்து ஆன்சர் சொல்றாங்க மக்கள். அடுத்தது, ஒரு பொருளை தோற்றுவிப்பதற்கு மூன்று காரணங்கள் தேவை என்பர். இப்ப எந்த ஒரு பொருளை தோற்றுவிக்கிறதுனாலும் மூன்று காரணம் தேவை. ஒண்ணு, முதற் காரணம் என்ன, அதாவது என்னெல்லாம் அப்படின்னா முதற் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம் அப்படிங்கிற மூன்று காரணங்கள் தேவைப்படுது. எந்த ஒரு பொருளை தோற்றுவிப்பதற்கும் மூன்று காரணங்கள் தேவை. அவை முதற் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம் எனப்படும். களிமண்ணை கொண்டு அந்த சக்கரம், தண்டு முதலியவற்றை பயன்படுத்தி ஒருவன் பானையை வனைகிறான். இவற்றுள் அந்த மண் வந்து முதற் காரணம். இப்போ ஒரு களிமண்ணை கொண்டு ஒரு பானை நம்ம செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு களிமண்ணை கொண்டு இந்த சக்கரம், தண்டு இதெல்லாம் பயன்படுத்தி அந்த ஒருத்தன் வந்து பானையை செய்யறான், வனைகிறான். அப்ப இந்த இடத்துல மண் அப்படிங்கிறதா இந்த பானைக்கு மண்ணுங்கிறதா முதற் காரணமா இருக்கு. அவன் பயன்படுத்தக்கூடிய இந்த கருவிகளான சக்கரம், தண்டு போன்றவை துணை காரணம் எனப்படும். இந்த பானையை வனைகிறான் இல்லையா, அந்த வனைகின்றவன் அவன் வந்து நிமித்த காரணன் எனப்படுவான். அப்ப முதற் காரணத்தை உபாதான காரணம் என்று வடமொழியில் வழங்குவர். துணை காரணத்தை சககாரி என வழங்குவர். இவற்றை வந்து ஆங்கிலத்தில் முறையே மெட்டீரியல் காஸ் என்றும், இன்ஸ்ட்ருமெண்டல் காஸ் என்றும், எஃபிஷியன்ட் காஸ் எனவும் இங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு இது வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த ஒரு பொருளை தோற்றுவிப்பதற்கும் மூன்று காரணங்கள் தேவை. ஒன்று முதல் காரணம், துணை காரணம், நிமித்த காரணம். எப்படி ஒரு களிமண்ணை செய்யறதுக்கு கண்டிப்பா அந்த ரொம்ப முக்கியமான பொருள் வந்து களிமண் இல்லையா, மண், அதுதான் வந்து உங்களுக்கு வந்து என்ன முதற் காரணமா இருக்கு. அந்த அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பானையை செய்ய பயன்படுத்தக்கூடிய கருவிகள், சக்கரம், இதெல்லாமே துணை காரணம். அதை யாரை வணைகின்றானோ, அந்த பானையை வணைகின்ற மேல அந்த பானையை செய்யறவன் யாரோ அவன் தான் நிமித்த காரணம்னா அங்க வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இறைவனும் உள்பொருள் மாயையும் உள்பொருள் என்று கொள்ளாமல் இரண்டில் ஒன்றே உள்பொருளாகவும் உலகத்தை தோற்றுவிக்கும் ஆற்றல் உடையதாகவும் கொண்டால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கும் ஆசிரியர் வந்து விடையளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப இறைவனும் மாயையும் ரெண்டுமே உள்பொருள் தான். உள்பொருள்னா ஆல்ரெடி எப்பவுமே இருக்கிற பொருள், அனாதியாவே இருக்கிற பொருள் அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த ரெண்டுமே உள்பொருள் தான் அப்படி அந்த உலகத்தை தோற்றுவிக்க ஆற்றல் உடையது அப்படின்னு இங்கே நாம எடுத்துக்க முடியாது.
மாயை ஆல்ரெடி இருந்தாலும் மாயையால தனியா தனுகரண புவன போகத்தை ஏற்படுத்த முடியாது, உருவாக்க முடியாது. ஏன்னா அந்த ஆற்றல் ஜடப்பொருளாகி அதுக்கு கிடையாது. அப்ப இறைவன் தான் இந்த மாயையின் வழியாக இந்த தனுகரண புவன போகத்தை அவர் படைக்கிறாரு அப்படின்னு இங்க சொல்றாங்க மாஸ்டர். அப்ப இங்க வந்து மாயை அப்படிங்கிறது ஒரு காரண பொருள் அப்படின்னு வந்து சொல்றோம். எவ்வாறு என்றால் உலகம் தோன்றுவதற்கு அது முதற்காரணமாய் இருக்கும். இப்ப மாயையிலிருந்து தானே கொடுக்கப்படுது தனுகரண புவன போகம். அப்ப அது வந்து அந்த இடத்துல மாயை அப்படிங்கிறது தான் என்னது, இந்த உலகம் தோன்றுவதற்கு முதற் காரணமாக சொல்லப்படுது. உலகம் தோன்றுவதற்கு பிரம்மம் வந்து முதற் காரணம், அவனன்றி வேறு காரணம் இல்லை என்று சொன்னால் அது தவறு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப உலகம் தோன்றதுக்கு பிரம்மம் தான் முதற் காரணம், அவனன்றி வேறு காரணம் இல்லை அப்படின்னு சொன்னா அது தவறு. ஜடப்பொருளாகிய உலகம் சித்தாகிய பிரம்மத்திலிருந்து தோன்றாது. அப்ப அந்த பிரம்மம் தோன்றுது, இந்த உலகம் வந்து தோன்றுது வந்து இறைவன்கிட்ட இருந்து தானே வந்து தோன்றுது. அதனால அந்த பிரம்மம் வந்து முதற் காரணம் நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவன்கிட்ட அந்த பிரம்மம் அப்படிங்கிறது சித்து பொருள், அதுல இருந்து இந்த உலகமாகிய அசித்து பொருள் தோன்றாது. அதனால அவங்க வந்து இந்த இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகம் தோன்றுவதற்கு பிரம்மம் முதற் காரணம், அவனன்றி வேறு காரணம் இல்லை என்று சொன்னால் அது தவறு. ஏன்னா பிரம்மம் தான் முதற் காரணம் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஜடப்பொருளாகிய உலகம் அப்படிங்கிறது சித்தாகிய இந்த பிரம்மத்திலிருந்து தோன்றாது. மாயை காரணம் என்றால் பிரம்மமாகிய முதல்வன் வேண்டப்படுவது ஏன் என்று கேட்கலாம். இப்போ மாயை தான் முதற் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல பிரம்மமாகி இந்த முதல்வன் வந்து அங்க தேவைப்படலை, வேண்டப்படுவது அப்ப எதுக்கு அங்க தேவையில்லையே அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி வருது. அப்ப மாயையை எடுத்துக்கிட்டோம்னா மாயையானது ஜடமாதலால் அது சித்தாகிய ஒரு முதல்வன் இன்றி தானே தனுகரண புவன போகங்களை உருவாக்க முடியாது. அந்த முதல்வன் இந்த மாயை இன்றி உலகத்தை உண்டாக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மாயையையும் தன்னாடி பண்ண முடியாது, இந்த இறைவனும் உலகத்தை படைக்க மாட்டாரு. ஏன்னா அவரு சித்து பொருள், சித்து பொருள் வந்து அசித்து பொருளாகி இந்த உலகம் தோற்றுவிக்க முடியாது. அதனால இந்த இறைவன் மாயையை வந்து யூஸ் பண்ணி மாயையின் வழிதான் அவர் வந்து தனுகரண புவன போகத்தை அல்லது இந்த உலகத்தை அவர் வந்து உண்டாக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியானால் அந்த முதல்வனும் மாயை போல ஜடமோ என்று கேட்கலாம். அது இல்லை, அவன் முற்றுணர்ந்தவன். அப்ப அவன் வந்து மாயை மாதிரி அவனும் வந்து ஒரு ஜடமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது, அப்படி கிடையாது. இறைவன் வந்து முற்றுணர்ந்தவன். மாயையும் முதல்வனை போல அனாதியாய் உள்ளது. அறிவுடையவனாகிய முதல்வன் அறிவில்லாத மாயையை விரித்து உலகத்தை உண்டாக்குகின்றான். அப்படி கூறுவதால் மாயை தான் அத்தலைமையை கொடுத்தது என்று கூறவும் கூடாது என்பர் அறிஞர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ மாயையிலிருந்து தானே இந்த தனுகரண புவன போகத்தை கொடுக்குறான், மாயையை விரித்து தானே அந்த உலகத்தை வந்து உண்டாக்குறான். அப்படிங்கிறனால அந்த மாயை தான் இதெல்லாம் செய்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா அதுவும் தப்பு. இறைவன் தான் பண்றாரு, மாயை வழியே தனுகரண புவன போகத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறதான் இங்க அர்த்தம். அப்ப இந்த பாடல்ல வந்து தடை விடையாக அமைந்துள்ளமே இங்க வந்து குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்றாங்க.
மூன்று விதமான தடைகளை சொல்லி மூன்று விதமான இங்க சொல்றாங்க. இந்த முதல் தடை அப்படிங்கிறது என்ன, அதுக்கு வந்து மறுப்பும் சொல்றாங்க. முதல் தடை என்னன்னா, முதல்வனே உலக தோற்ற ஒடுக்கங்களுக்கு முதற்காரணம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு கொஸ்டின் மாதிரி கேட்காங்க, இல்லை ஒரு தடை மாதிரி அவங்க சொல்றாங்க. முதல்வன் தானே உலக தோற்ற ஒடுக்கங்களுக்கெல்லாம் முதற்காரணம் அவன் தானே அப்படின்னு கேட்காங்க. அதை மறுத்து ஆசிரியர் என்ன சொல்றாரு, அறிவற்றதாகிய இந்த உலகம் அறிவுடைய பிரம்மமாகிய முதல்வனிடத்திலிருந்து தோன்றாது அப்படின்னு அவங்க மறுப்பு தெரிவிக்காங்க. இப்ப பார்த்தோம் இல்லையா, சித்து பொருள்ல இருந்து அசித்தாகிய உலகம் வராது, அதனால அந்த பிரம்மம் தான் முதற் காரணம் நம்ம சொல்ல முடியாதுன்னு பார்த்தோம் இல்லையா, அதை சொல்றாங்க. இங்க என்ன சொல்லுவாங்க, முதல்வனே உலக தோற்ற ஒடுக்கங்களுக்கு முதற் காரணம் அப்படின்னு கொஸ்டின் முதல் தடையா ஒரு கொஸ்டினை வைக்காங்க. அதுக்கு ஆசிரியர் இங்க மறுத்து சொல்றாங்க, அப்படி கிடையாது, முதல்வனே வந்து உலக தோற்ற ஒடுக்கங்களுக்கு அவர் முதற் காரணம் கிடையாது, அறிவற்றதாகிய இந்த உலகம் அறிவுடைய பிரம்மமாகிய முதல்வனிடத்திலிருந்து தோன்றாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து இரண்டாவது தடை என்ன, மாயை முதற் காரணம் என்றால் முதல்வன் தேவையா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு என்ன மறுப்பு தெரிவிக்காங்க, இந்த மாயை அறிவற்றது, ஆதலால் அறிவுடைய முதல்வன் இல்லாமல், அந்த அறிவுடைய அந்த முதல்வன் இல்லாமல் தானே தனுகரண உங்கள் போகங்களை அந்த மாயையினால தோற்றுவிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த மூன்றாவது தடை என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாயை இல்லாமல் முதல்வன் உலகத்தை உண்டாக்க முடியாது என்றால் முதல்வன் வல்லமையற்றவன் ஆகின்றானோ அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இறைவன் வந்து மாயை வழியாதான் தனுகரண புவன போகங்களை கொடுக்குறாரு. அப்ப அவன் அந்த தனுகரண மாயை இல்லாம முதல்வன் உலகத்தை உண்டாக்க முடியல, அதனால அந்த முதல்வனுக்கு வல்லமை இல்லை அப்படின்னு நம்ம எடுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. தனக்கென ஒரு செயல் இல்லாத ஜடமாகிய மாயையை முதல்வன் விரித்து காரியப்படுத்துவதால் தானே தலைமையாகின்றானே அன்றி மாயை அத்தலைமையை அளிக்கவில்லை. அந்த மாயை வந்து ஒரு ஜடப்பொருள், அதுக்கு அறிவு இல்லை. அந்த ஒரு ஜடப்பொருளாகிய அந்த மாயையை அந்த இறைவன் தானே தலைமை தாங்கி அதை காரியப்படுத்துறான். அப்ப எந்த இறைவன் தானே செய்யறான் அதை, அதனால அவன் தான் ஆற்றல் மிக்கவன், அவன் தான் அந்த தலைமையை வந்து வகிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. தனக்கென ஒரு செயலில்லாத ஜடமாகிய மாயையை முதல்வன் விரித்து காரியப்படுத்துவதால் தானே தலைமையாகின்றானே அன்றி மாயை அத்தலைமையை அளிக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. மாயை வந்து அந்த தலைமையை வகிக்கல, அடிக்கல, இந்த இறைவன் தான் தானே தலைமையை வந்து தலைமையை ஆகி அந்த மாயையை வந்து காரியப்படுத்தி விரிவுபடுத்தி காரியப்படுத்தி தனுகரண புவன போகங்களை அவன் வந்து இறைவன் வந்து மாயை வழி இந்த உலகத்தை உண்டாக்குறாரு அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க மாஸ்டர். அப்ப இது வந்து இன்னைக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த அதாவது உலக இந்த இது முதற் காரணம், இந்த உலகம் உண்டாவதற்கு முதற் காரணம், உலகிற்கு முதற் காரணம் மாயை அப்படிங்கிற விஷயத்தை பத்தி இங்க நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய என்ன அப்படின்னா, மாயை அப்படிங்கிறது ஒரு காரண பொருள் தான். அந்த மாயை அதாவது இறைவன் அப்படிங்கிற ஒரு சித்து பொருள். அப்ப அந்த இறைவனாகிய சித்து பொருளிலிருந்து அந்த தனுகரண புவன போகங்கள் அல்லது அந்த உலகமாகிய அசித்து பொருள் வந்து இறைவனாகிய சித்து பொருள்ல இருந்து அசித்து பொருள் வராது, உலகம் வந்து தோற்றுவிக்க முடியாது, தோன்றாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால இறைவன் வந்து மாயை வழியே தனுகரண புவன போகத்தை அல்லது இந்த உலகத்தை வந்து தோற்றுவிக்காரு. அப்ப மாயை வந்து மாயைக்கு அந்த ஆற்றல் இருக்கான்னா அதுக்கும் அந்த ஆற்றல் இல்லை, அது ஒரு ஜட பொருள். அப்ப அதனாலேயும் தனக்கு வேண்டிய அந்த தனுகரண புவன போகத்தை தானே வந்து பயன் வந்து உருவாக்கவும் முடியாது. அப்ப இந்த இறைவன் இந்த மாயையை வந்து தன்னுடைய தலைமை, தான் தலைமையை ஏற்று தான் அதை வந்து மாயையை அவர் வந்து காரியப்படுத்துறாரு. காரியப்படுத்தி அதன் மாயை வழி தனுகரண புவன போகத்தை அந்த இறைவன் வந்து படைக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி மாயைக்கு பேர்ல வேற ஏதாவது அவர் வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து யூஸ் பண்றாரா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா மாயைங்கிறது அனாதியாவே இருக்கு. அதனால அவர் அந்த மாயையை வந்து அவர் வந்து எடுத்து அந்த மாயை வழி செய்யறாரே ஒழிய வேற எந்த மாயையும் அவர் வந்து மாயையை தவிர வேற எதையும் அவர் வந்து யூஸ் பண்ணல அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி வந்து முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.